நேயர்களுக்கு இனிய வணக்கம் மகரம் ராசிக்கார நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மனசாட்சிக்கு விரோதமான எந்த ஒரு காரியத்தையும் எந்த காலத்திலையும் செய்ய மாட்டாங்க பெரியவங்களுக்கும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க சமுதாய முன்னேற்றத்திற்காக அணுதினமும் பாடுபட்டுக் கொண்டிருக்க தான் நம்மளோட மகரம் ராசிக்காரங்க இனிய வார்த்தை பேசி இரும்பு கதவை திறக்க கூடியவங்க தாங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க அன்பால அனைவரையும் அடிமையாக்கிடுவாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்க இவங்க தாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட பழகும் போது படிச்சவங்க படிக்காதவங்க ஏழை பணக்கார உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற வேறுபாடு பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க இவங்க மற்றவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களாக இருக்காங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட குணத்தோடு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க இந்த உலகத்தில் நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்கிறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதிவும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதில் பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்தில் நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம்தாங்க எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு பிறந்தநாண்டைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போகிறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசில் வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இதை மனசில் பதிச்சுட்டு நிச்சயமாக நீங்கள் உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நி மகரம் ராசிக்காரங்களுடைய நிலை இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க பஞ்சமஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காருங்க ரண ருண ரோகஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க களத்திரஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காருங்க அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்க போகுதுங்க இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில வெளிச்சம் வர இனி வரக்கூடிய காலங்களில் உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது இந்த மாதம் உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் நீங்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்த பேரு கிடைக்கும் பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்க போகுது உங்கள் வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்க போகுதுங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசை என்னவாங்க இருக்கோ எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வேணும் இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த சராசரி மனிதனுடைய ஆசைகள் அனைத்துமே அடுக்கடுக்காக நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க மகரம் ராசிக்கார அன்புள்ளங்களே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல முழுமையாக மகரம் ராசிக்காரங்களோட குழப்பமான சூழ்நிலை அவங்க அந்த குபலபமான சவாலான சூழ்நிலையை எப்படி எதிர்கொள்ள போறாங்க அப்படிங்கறத பத்தி தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் அற்புதம் நிறைந்த மாதமாக இருக்க போகுதுங்க சனி பகவான் பிடியிலிருந்து விடுபட்டதுக்கு அப்புறமும் மகரம் ராசிக்காரங்களுக்கு தெளிவு பெறாம குழப்பிட்டு தீர்வு தேடி ஆன்லைன் மற்றும் நாடுறாங்க இந்த நேரத்துல இவங்க ஒரு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் எதிர்நோக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணநலம் இருக்குங்க மகரம் ராசிக்காரங்க தங்களோட மனசுல தெளிவு பெறணும்னு நினைக்கிறாங்க அடித்தளம் வலிமையா இருந்தா மட்டும்தாங்க வாழ்க்கைய சிறப்பாக கட்டி எடுக்க முடியும் கடந்த கால கஷ்டம் நஷ்டங்கள் ஏமாற்றங்கள் துரோகங்கள் போன்றவற்றால மனம் நொந்து போயிருக்கலாங்க நிலை நல்லதோ கெட்டதோ அதை எப்படி கையாளுமோ என்பது தாங்க இருக்கு மகரம் ராசிக்காரங்களுக்கு தைரியத்தையும் வலிமையையும் சனி பகவான் கொடுப்பாருங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பேச்சுக்கு தெளிவு கிடையாது மகரம் பலன்களை பார்த்து குழப்பம் அடைய வேண்டாங்க தொலைநோக்கு பார்வதா மகரம் ராசிக்காரங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குங்க மற்றவர்களை நம்பி ஏமாறாம தனக்கான மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்கள்ல மட்டும் நீங்க கவனம் செலுத்தணுங்க எதிர்மறை எண்ணங்களை மனதிலிருந்து நீக்கோணுங்க கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கைய சரியாக பயன்படுத்தி கொள்ளோணுங்க தனக்கென சில விதிமுறைகளை வழிவகுத்து அதன் வழியில நீங்க வாழ்க்கைய வாழணுங்க எவ்வளவு பரிகாரம் செஞ்சாலும் மனதுல மாற்றம் இருந்தாதா முழுமையான படன் உங்களுக்கு கிடைக்குங்க கிரக நிலை மாற்றங்களை தெரிந்து கொண்டு அதற்கேப்ப செயல்படணுங்க நம்பிக்கையுடன் வழிபாடுகள் செய்யுங்க மகரம் ராசில பிறந்த பெண்கள் ஆரோக்கியத்துல கவனமா இருकोनुங்க குறிப்பா மூத்த பெண்குழந்தைகள் மொபைல் உபயோகப்படுத்துவதை கொஞ்சம் குறைச்சுக்கோங்க குடும்பத்தை கொஞ்சம் கவனியங்க फ्रेंड्सஓட கொஞ்சம் நேர நேரா செலவிடுங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருதற்கும் கிட்டயே நேரா செலவிடுங்க உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க உங்க மனசுல தெளிவு பிறக்க போகுது உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க மகரம் ராசிக்கார நேயர்களே மகரம் ராசிக்காரங்களே இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குதுங்க அந்த மாற்றத்திற்கு நீங்க தாங்க காரணமா இருக்கணும் நீங்க காரணமா இருந்தா மட்டும்தான் அந்த மாற்றம் நிலையா இருக்குங்க விதியை மதியால நிச்சயமா வெல்ல முடியுங்க நீங்கள் அறிவை யூஸ் பண்ணி கடவுளை வணங்கி தைரியமா இருங்க உங்க வாழ்க்கையே சொர்க்கமா இருக்குங்க மகரம் ராசிக்கார நேயர்களே இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அம்மாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த அம்மாவாசையா கருதப்படுதுங்க ஆடி என்பது முன்னோர்களை வழிபாடு அவர்களோட ஆசிர்வாதத்தை பெறுவதற்கான ஒரு சிறந்த நாளா கருதப்படுதுங்க இந்த நாள்ல தர்பணம் கொடுப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்பது நம்பிக்கைங்க மேலும் இந்த நாள்ல செய்யப்படும் தானங்கள் வழிபாடுகள் மிகுந்த பலன்களை தரும் அப்படின்னு பெரியோர்களை நம்பப்படுதுங்க ஆடி அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு பித்ரு லோகத்தில் இருக்கும் பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியினரை ஆசிர்வாதம் செய்யப்படுதா நம்பப்படுதுங்க இந்த ஆடி அமாவாசையில நீங்க செய்யக்கூடிய தான தர்பங்கள் உங்களோட வாழ்க்கையில செல்வத்தை அதிகரிக்கும் ஆசீர்வாதத்தால குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ போகுதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க ராசி மண்டலத்துல பத்தாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட மகரம் ராசி மகரம் ராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சனி பகவானுங்க உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் திருவோணம் இரண்டாம் பாதம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நம்மளோட மகரம் ராசியில பிறந்தவங்களா ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் கன்னி மகரம் மீனம் விருச்சிகம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க மகரம் ராசியில பிறந்தவங்க இறக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க சிறந்த பேச்சு திறன் இருக்கும் இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்க கூடிய அளவுக்கு இவங்களுக்கு திறமை இருக்குதுங்க இவங்களுடைய நல்ல எண்ணத்துக்கு இவங்களுடைய வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க இந்த மாதம் மகரம் ராசிக்காரங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்க பஞ்சமஸ்தானத்துல சுக்கரனுங்க ரண ரோகஸ்தானத்துல சூரியனும் குரு பகவானும் இருக்காங்க கலத்திரஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இவங்களோட எண்ணம் போல இவங்களுடைய வாழ்க்கையும் அருமையா இருக்க போகுதுங்க இந்த மாதம் மகரம் ராசிக்காரங்களே இந்த மாதம் ராசிநாதன் சனி பகவான் அனுகூலமாக இருக்காருங்க யோகாதிபதி சுக்கிரனும் பலமா இருக்காருங்க இதன் மூலமாக இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான சிக்கல்கள் எல்லாமே காணாம போக போகுது குடும்பத்துல சந்தோஷம் நல்லவ போகுது மனைவி வழியில இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுது நொடி பொழுதுல உங்கள் வாழ்க்கையே சரியாக போகுதுங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை பலு குறைய போகுது போகுது உங்க உழைப்பு கேட்ட ஊதியம் கிடைக்க போகுதுங்க அது மட்டும் இல்லைங்க வியாபாரத்துல இது வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க உங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்க போகுதுங்க வாடிக்கையாளர்கள் எல்லாம் உங்களுடைய கடைய தேடி அதிகமாக வர போறாங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் காணாம போகப் போகுது கலைத்துறையினருக்கு இந்த மாதம் பொன்னான மாதமாக இருக்க போகுதுங்க சின்னதா முயற்சி பண்ணாவே போகுதுங்க உங்க வாழ்க்கையில நீங்க பெரிய வெற்றி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க எதிர்பார்த்த புகழ் பாராட்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையே உங்களுக்கு சொர்க்கமாக மறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க மகரம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுது உங்க வாழ்க்கையில இனிவரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனைங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடங்கடையாதுங்க மகரம் ராசிக்கார உள்ளங்களே அடுத்ததாக நம்மளுடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க நம்மளுடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் எடுத்த முயற்சிக்கு வெற்றி கிடைக்க போகுது வரவுக்கேற்று செலவு ஏற்பட போகுதுங்க எதையும் சாதிக்கக்கூடிய திறமை உங்க கையில இருக்க போகுதுங்க மனதைரியம் அதிகரிக்க போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே அடுக்கடுக்கா நிறைவேற போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக மகரம் ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் செலவுகள் அதிகரிக்க போகுதுங்க கொஞ்சம் பார்த்து சிக்கனமாக செலவு பண்ணுங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது உங்களோட வேலை பலு குறைய போகுது நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து விஷயங்களுமே தடைகளின்றி நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க அடுத்ததாக நம்மளுடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் வாக்குவாதம் ஏற்பட போகுதுங்க கொஞ்சம் பார்த்து பொறுமையா இருந்துக்கோங்க பொறுமையா இருந்தா வாழ்க்கையில நீங்க உயர்ந்த இடத்துக்கு போலாங்க கவனமா பேசுவதன் மூலமா கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்குங்க உங்க குடும்பத்துல உறவினரோட வருகையால தொடர்ச்சியாக சும நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க சனிக்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான வணங்கி வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி நன்றி வணக்கம்